நண்பா, சாவு அப்படின்னு ஒண்ணு இருந்தும் இப்படி ஆடுற மனுஷங்களுக்கு கடவுள் திடீர்னு ஒரு நாளைக்கு இனிமே உங்களுக்கு சாவே கிடையாது அப்படின்னு சொன்னா எவ்வளோ ஆடுவாங்க. நண்பா, நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு தூக்குல போட போற தூக்கு கைதி மிச்சம் இருக்கிற நேரத்தை நான் அப்படின்ற ஆணவத்துல வாழ்வானா? இல்ல இல்ல நல்லா சாப்பிடுவானா? இல்ல நல்லா தூங்குவானா? இல்ல நல்லா சிரிச்சு பேசுவானா? எதுவுமே பண்ண மாட்டான். ஏன்னா அவனோட மனசுல எப்பவுமே நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு நான் சாவ போறேன், இனிமே நான் அப்படின்ற ஆணவம் எனக்கு எதுக்கு அப்படின்ற இதுல வாழ்ந்துட்டு இருப்பான். நண்பா, அவனுக்கு தெரியும் நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு தான் என்ன தூக்குல போட போறாங்க அப்படின்னு. உனக்கு எனக்கும் அடுத்த நிமிஷம் உயிரோட இருப்போமா அப்படின்னு தெரியாது. இருந்தும் நீயும் நானும் நான் அப்படின்ற ஆணவத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நண்பா, இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா திருப்பி வரப்போறதே இல்லை. அதே மாதிரி சாவு எப்பவுமே சொல்லிட்டும் வர்றதில்லை. அதனால இருக்கிற கொஞ்ச நாள் நம்ம கூட இருக்கிறவங்க கூட சந்தோஷமா நான் அப்படின்ற ஆணவத்தை விட்டு வாழ்ந்துட்டு போலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.